கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். பிரஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரன் விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவைகள் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். வாழ்க்கையில கேலி செய்வது என்பது மக்களுடைய வாழ்க்கையில ஊறிப்போன ஒன்று. எந்த ஒரு நிகழ்ச்சியையும் they will criticize. காலை உணவு கொடுக்கிறார்கள் பள்ளிகளிலே என்று சொன்னால் இதுவரைக்கும் சோறு இல்லாம இருந்தானா அப்படிம்பாங்க. பொங்கலுக்கு சேலை கொடுக்குறாங்கன்னா இது வரைக்கும் சேலை கட்டாம இருந்தாங்களாம்பாங்க. 1000 ரூபா கொடுக்குறாங்களே அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த 1000 ரூபா வச்சுதானா அப்படிம்பாங்க. எதை எந்த ஆட்சியாளர்கள் செய்தாலும் அதை கேலி செய்வார்கள். இது அரசியலிலே. ஆன்மீகத்திலே இல்லையா என்று சொன்னால் ஒவ்வொருவருடைய mode of preaching, mode of singing, mode of dancing, mode of approaching, இவை எல்லாவற்றையும் குறித்தும் கேலி செய்வது என்பது இந்த உலகத்திற்கு புதுமையானது அல்ல. Each and every activity is place for criticism. நான் நடக்கிறத கூட சிலர் கேலி செய்ததை நான் அறிந்திருக்கிறேன். என்னுடைய ஆக்ஷன்ஸ், செய்தியை கொடுக்கிற வேளைகளில பாடி லாங்குவேஜ், அதை குறித்து கேலி செய்வதையும் பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் ஒரு சாதாரண ஒன்று, இதற்காக வருத்தப்படக்கூடாது. யார் எப்படி கேலி செய்தாலும் நான் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்று சொல்லி ஒன்றை வைத்திருக்கிறார்கள். How can I respond to the criticism? எப்படி கேலிகளுக்கு விமர்சனங்களுக்கு நான் பதில் கொடுக்க முடியும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள்.
இந்த பாடி லாங்குவேஜ் அல்லது வேர்ட்ஸ் இதெல்லாம் விட்டுட்டு நம்முடைய கிரியைகள் நன்மை செய்கிறதாக காணப்பட வேண்டும். அப்படி நன்மை செய்கிறதாய் காணப்படும் பொழுது அங்கே வெற்றியின் சாயல் உண்டு. அமெரிக்காவில் உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அதிபராக அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் இருந்தார்கள். அநேகருக்கு தெரியும், வறுமை கோட்டின் அடிப்படையிலிருந்து அடிமட்டத்திலிருந்து வந்தவர். அவருடைய தகப்பனார் ஒரு ஷூ மேக்கர். இவருக்கும் அந்த தொழில் தெரியும். இதுல கடந்து வந்த பாதையிலே அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் குறை சொல்லுகிற மக்களாய் காணப்பட்டார்கள். அந்த குறைகளை கேட்கும் பொழுது அப்ரஹாம் லிங்கன் சொன்னது, நான் அவர்களுக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை, முடிவிலே அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி. அன்புக்குரிய விசுவாசிகளே, எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்று அர்த்தமில்லை. ஆனால் அந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் தக்கதான நல் நடக்கையை நமக்குள்ளே உடையவர்களாய் வாழ்வோம் என்று சொன்னால் பேசினவர்கள் வெட்கப்படுவார்கள், இறைவன் நாம மகிமைப்படும். அப்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். திருக்கரத்திலே தாழ்த்துகிறோம் சாமி. நாங்கள் கேலிகளுக்கு பதில் செய்யாதபடிக்கு உம்முடைய தனித்தன்மை வழிகாட்டி மேம்படுத்த உதவி செய்யும், பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.